பொன்னியின் செல்வன் இந்த படத்தோட ரிவ்யூக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த படத்தை எடுத்து நம்ம எல்லாரோட தாகத்தை தணிச்சிருக்கார்ல மணிரத்னம் சார், அவருக்கு முதல்ல நன்றியை உரித்தாக்கிக்கலாம். ஏன்னா எம்ஜிஆர் சார் காலத்துலேருந்து ஆரம்பித்தாங்க இந்த ஒரு கதையை படமாக எடுக்கணும்னு. ஆனால் யாராலையும் சாதிக்க முடியல. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்த நம்ம தலைமுறைக்காகவே மணிரத்னம் சார் சாதிச்சிருக்க மாதிரி இருக்கு. கதையாக நம்ம படிச்சுட்டு இருக்கும் போதே அவ்வளோ க்யூரியஸாக இருந்தோம், சே இதெல்லாம் நம்ம படமாக பார்த்தா எப்படி இருக்கும்னு. அதை அப்படியே லிட்ரலாக கொண்டு வந்திருக்காருங்க ஸ்க்ரீனில். நான் மிகைப்படுத்தி சொல்லலை, படத்தை பார்த்து அதே வைப்பில் தான் இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ அருமையாக படத்தை கொடுத்துருக்காரு. இதுக்காக முதல்ல அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிடலாம். இந்த படத்தில் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்றது நிறைய இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்துக்கும் மேற்பட்ட ப்ளஸ் பாயிண்ட்டை இந்த படத்தில் உங்களால் பார்க்க முடியும். இந்த படத்தை எடுக்கிறோம்னு நினைக்கிறதே கஷ்டம், அதுலேயும் இதில் அதிகமாக மைனஸ் இல்லாமல் எடுத்திருக்கிறது அதை விட பெரிய விஷயங்க. படத்தில் மைனஸே இல்லையான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இருக்குது. நான் முதல்ல ப்ளஸ் பாயிண்ட்ல என்னன்றதை சொல்லிட்டு அதுக்கப்புறமா மைனஸ் என்னன்றதை வகைப்படுத்துகிறேன். ஆனால் மைனஸை காட்டிலும் ப்ளஸஸ் தான் அதிகமாக இருக்குது. இதில் முதல் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொன்னியின் செல்வன் கதை இருக்குல்ல, நம்ம புத்தகத்தில் படித்தது, கிட்டத்தட்ட ஐந்து புத்தகங்களை படித்தது. இந்த கதையை அப்படியே தொண்ணூறு சதவிகிதம் படமாக எடுத்திருக்காரு. ஏன்னா கல்கி அவர்கள் புத்தகத்தை எழுதும் போதே பார்த்தீங்கன்னா உண்மையான வரலாறுலேருந்து கேரக்டர்ஸை எடுத்து ஒரு சில ஈவெண்ட்டை எடுத்து ஒரு சில இந்த ஸ்பாட்ஸை மட்டும் எடுத்து அதில் நிறைய கற்பனைகளை புகுத்தி எழுதியிருந்தாப்புல. சரி, இந்த கதை அப்படியே மணிரத்னம் அவர்கள் படமாக எடுக்கிறாருன்னா இவர் நிறைய கற்பனைகளை கலந்தோட செய்ய போறாரு இப்படி நினச்சிக்கிட்டு தான் தேட்டரில் போய் உட்காந்தோம். ஆனால் அங்கே நடந்தது என்னன்னா, தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நாம பொன்னியின் செல்வன் கதை என்னவா படிச்சோமோ அதை அப்படியே திரையில காண்பிச்சிருக்காருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து சதவீதம் மட்டும்தான் கற்பனையை உட்புகுத்தி இருக்காரு. மூன்றாவது ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாகுபலி படம் பார்த்துருப்பீங்களே, நான் முதல்ல சொல்லிடுறேன், நான் கம்பேர் பண்ணல, ஓகேவா, உங்களுக்கு புரியறதுக்காக ஈஸியாக புரியறதுனால சொல்றேன். இந்த பாகுபலியில படம் முடிஞ்ச பிற்பாடு இந்த எண்டு கிரெடிட் ஓடும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் ஸ்டோரி போர்டு மாதிரி காட்டுவாங்க. படத்தில் நடந்திருக்க விஷயம்லாம் அப்படியே வரைஞ்சு வச்சிருப்பாங்க வரைகளை. இதை மாதிரி ஒரு பேட்டர்னை இந்த படத்துல வேற மாதிரி யூஸ் பண்ணியிருக்காரு நம்ம மணி சார் அவர்கள். அதை விட இதில் ஒரு படி மேலே தாங்க சொல்லணும். ஆனால் இதை பொன்னியின் செல்வன் படம் முடிஞ்சது எண்டு கிரெடிட்ல அவர் யூஸ் பண்ணல. படத்தோட ஆரம்பத்திலேயே நான் மோஷன் கிராஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட கிராஃபிக் எங்கேயுமே மூவ் ஆகாம அதே இடத்துல ஸ்டாட்டிக்காக இருக்கும். அதை வச்சு அப்படியே கதை சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்த புத்தகத்துல ஒரு கதை இருக்குன்னா அதை அப்படியே வரைஞ்சி வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, பக்கத்துல ஒரு ஒரு பேஜ்ல. இந்த கதையை படிக்கும் போதே இந்த கேரக்டரை பார்த்தா நம்ம மனசுக்குள்ள ஒரு பிம்பம் ஏற்படும், ஓ இந்த கேரக்டர் இதானா சொல்லிட்டு. அதே மாதிரி டச்சை இந்த படம் ஆரம்பத்தில் உங்களால் பார்க்க முடியும். நான் மோஷன் கிராஃபிக் பேஸ்ல ஒரு மாதிரி கோல்டு பேட்டர்ன்ல ஒவ்வொரு விஷயமா வரைஞ்சிருப்பாங்க. அதை வச்சு அப்படியே ஸ்டோரி சொல்லுவாங்க நம்ம கமல் சாரோட வாய்ஸ்ல. அது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு மோஷன் கிராஃபிக் அது இருந்திருந்தா கூட அந்த அளவு இருந்திருக்காது. ஆனால் நான் மோஷனில் பார்க்குறப்ப நம்மளால டீட்டெயிலாக உணர முடிஞ்சுது. ஒவ்வொரு விஷயங்கள் சார்ந்தும், சோழ பேரரசு சார்ந்தும், கதை எப்படி தொடங்குது அந்த விஷயங்கள் சார்ந்தும் அவ்வளோ டீட்டெயிலாக புரிஞ்சுது. ஸோ இந்த படத்தோட ஆரம்பத்தில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த நான் மோஷன் கிராஃபிக்ஸ் தான். ஒரு புத்தகம் இல்லை, கிட்டத்தட்ட ஐந்து புத்தகங்களை ஒரு கதையை வச்சு படமாக எடுக்கிறோம் அப்படின்னா அதில் ஸ்டோரி டெல்லிங் அப்படின்றது கரெக்டாக கிறிஸ்பாக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் அந்த படம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். இழுத்துட்டு போயிடுச்சுன்னா ரொம்ப லேக் ஆகிடும். இந்த விஷயம் மணி சாருக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அதனால தான் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா நான் மோஷன் கிராஃபிக்ஸ்னு அந்த காட்சிகள் திரையில வரும்போது பின்னாடியே ஸ்டோரி ஓடிக்கிட்டே இருக்கும். அதாவது கதை எங்கேருந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்ற ஸ்டோரி ஓடும், முன்னாடி என்னென்ன நடந்துச்சு அந்த ஸ்டோரிலாம் ஓடிக்கிட்டு இருக்கும். அதை அப்படியே கிறிஸ்பாக கொடுத்துருப்பாப்புல. அவர் மட்டும் இதுக்காக தனியாக கேரக்டர்ஸை சூஸ் பண்ணி அந்த கேரக்டர்ஸை நடிக்க வச்சு இதை அப்படியே ஆடியன்ஸ்க்கு கொடுத்துருந்தாப்புலனா கண்டிப்பாக படம் இன்னும் பெருசாக இருக்கும், லேக் பயங்கரமாக அடிச்சிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தில் லேக் தவிர்க்கப்பட்டிருக்கிறதுக்கு இந்த ஓப்பனிங்ல ஸ்டோரி டெல்லிங் இருக்கு பார்த்தீங்களா, நான் மோஷன் கிராஃபிக்ஸ் வச்சு, இதுதான் கரெக்டான விஷயமா இருந்துச்சு. நாலாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த படங்கள் எல்லாம் பெரும்பாலும் பாடல்கள் வரும்ல, எதுக்கு வருதுன்னே தெரியாது. நாமளும் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டுன்ற ஒரே காரணத்துக்காக பாட்டை உட்காந்து பேண்ட் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த படத்தில் சாங்ஸோட முக்கியத்துவம் என்னன்றதை கரெக்டாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். சினிமாவை கற்றுக்கிற விரும்புகிற எல்லாருமே கரெக்டாக தெரிஞ்சுக்க முடியும். எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வர்ற பாடல்கள் எல்லாமே ஃபுல்லாக ஓடுறதே கஷ்டங்க. நீங்கள் கேட்டிருப்பீங்களா யூடியூப்ல ரிலீஸ் பண்ணப்ப அந்த பாடல்களை ஃபுல்லாக நீங்கள் படத்தில் கேட்க முடியாது. இதுக்கான காரணம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், டூரேஷன் தான், வேறு எதுவுமே கிடையாது. பாடல்கள் ஃபுல்லாக பிளேஸ் பண்ண பிளேஸ் பண்ண டூரேஷனை படத்துக்கு எடுத்துகிட்டு போகும். ஆனால் இந்த வெட்டப்பட்ட பாடல்களை கூட ஒன்று பண்ணியிருக்காரு மணி சார், கதையை அப்படியே கொண்டு போயிருக்காருங்க. சும்மா ஏன் ஓடுதுன்னே தெரியாமல் பாடல்கள் ஓடாமல் அதில் ஒவ்வொரு சீக்வன்ஸாக அப்படியே டிராவல் ஆகிட்டே இருக்கும். பாடல்கள் அப்படின்றது படத்தோட அந்த கதை போக்கு இருக்குல்ல, அதை சொல்ற கருவியா கரெக்டா இந்த படத்துல மணி சார் பயன்படுத்தியிருக்காரு. இதை நான் இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்லணும்னா, இந்த பொன்னி நதி சாங் இருக்குல்லங்க, அந்த பாடல் தான் ஓப்பனிங் சாங்கே படத்துல. அது போகும்போது மேலேயே டெக்னீஷியன்ஸோட பேர் எல்லாமே வந்துகிட்டு இருக்கும். நடிகர் நடிகைகள் பேர், டெக்னீஷியன்ஸ் பேர் எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த பாட்டு முடிகிற அதே தருவாயில தான் இந்த படத்துல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸை பத்தி நம்மளால தெளிவா தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அவ்வளவுதான். அடுத்த ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு சில முக்கியமான கேரக்டர்ஸோட குணாதிசயம் எப்படி மாறுபடுது அப்படின்ற விஷயத்த குறியீடுகள் மூலமா சொல்லியிருப்பாரு. ஏன்பா செல்வா சார் படத்துல குறியீடுகள்லாம் புரியுது, மணி சார் படத்துல கூட குறியீடுகளா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல நிறைய குறியீடுகள் இருக்குங்க. கண்டிப்பா ஹிடன் டீட்டெயிலை நான் கூடிய விரைவில் உங்களுக்கு கொடுக்குறேன், கொஞ்ச நாள் ஆகட்டும். அவ்வளோ குறியீடுகள் படத்துல இருக்கு. இதுல ஸ்பெசிஃபிக்கா கேரக்டர்ஸோட குணாதிசயம் பேஸ் பண்ணியும் மணி சார் குறியீடுகளை வச்சிருக்காரு. இந்த உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, இந்த நந்தினி கேரக்டர் இருக்குல்லங்க, அந்த கேரக்டர் ரொம்ப சாதுவா இருந்து அதுக்கப்புறம் பழி வாங்க துடிக்கிற ஒருத்தவங்களா மாறுவாங்க. இந்த அளவு குணாதிசயம் மாறுபடும் அந்த குறிப்பிட்ட கேரக்டருக்கு. அதை நிற கலவைகளை பேஸ் பண்ணி மணி சார் சொல்லியிருப்பாரு. அந்த குறிப்பிட்ட சீக்வன்ஸை டீட்டெயிலாக சொல்லி நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல. ஆனால் கதை படிச்ச எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க நம்புறேன். நந்தினி கேரக்டர் கெஞ்சி துடிக்கிற அந்த நேரத்துல கூட கருணை காட்டாத அந்த குறிப்பிட்ட அரசன், யாரை சொல்ற உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கதை படிச்சவங்க, தெரியாதவங்க படமா தெரிஞ்சுக்கங்க. அந்த குறிப்பிட்ட அரசன் கிட்ட கெஞ்சும் போது கூட அந்த அரசர் கருணை காட்டாம ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு நபரை வெட்டி கொன்னுடுவாப்ல. அந்த நேரத்துல ரத்தம் ஒன்று தெறிக்கிற மாதிரி படத்துல ஷாட் ஒன்று வரும். அந்த ரத்தம் எங்க போய் தெரிச்சு விழும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை நிறத்துல துணி அங்க இருக்கும், அது மேல போய் தெரிச்சு விழும். நந்தினி கேரக்டரை வெண்மை வெண்மை வெண்ணிறத்துக்கு உரித்தானவள்ன்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, படத்துலயும் சரி கதையிலையும் சரி. அந்த அளவுக்கு தூய எண்ணம் கொண்டவ, பூ மாதிரியாவ அது இதுன்னு சொல்லுவாங்க. அந்த பூ மேல ரத்தம் படுற மாதிரி அந்த வெண்ணிற பூ மேல வெண்ணிற மனசு, ரொம்ப ரொம்ப இரக்கமான அந்த மனசு வெண்ஜினத்தால இதுக்கப்புறம் எல்லாரையும் ஆட்கொள்ள போகுதுன்றதை கரெக்டாக அந்த சீக்வன்ஸ்ல காமிச்சிருப்பாங்க. அந்த வெள்ளை ஸ்கிரீன் மேல அந்த பிளட்டு போய் அப்படியே படுறது நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியுங்க. இந்த இடம் தான் நந்தினின்ற கேரக்டர் அடுத்த லெவலுக்கு போறாங்க, ரிவெஞ்ச் எடுக்கணுன்ற மோடுக்கு போறாங்கன்னு ஆடியன்ஸ் கிட்ட தெளிவா புரிய வைக்கிற அளவுக்கு தான் அந்த ஒரு குறியீடுல சொல்லியிருப்பாரு.
நான் சொன்ன இந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு கூஸ் பம்பா இருக்கும். இது மாதிரி அந்த படத்துல நிறைய ஹிடன் டீடைல்ஸ் இருக்கு. இந்த படத்துக்கு இருக்க இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேரக்டருக்கு இந்த நடிகர் நடிகை தான் கரெக்டாக இருப்பாங்கன்னு கனக்கச்சிதமாக பொறுக்கி எடுத்திருக்காருங்க நம்ம மணி சார். எனக்கு தெரிஞ்சு இவரை மாதிரிலாம் காஸ்டிங் யாருமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆதித்த கரிகாலன் கேரக்டர்ல நீங்க வேற யாரையும் இப்ப இருக்க நடிகர்களை வச்சு பார்க்க முடியாது. விக்ரம் சாருக்கு பதிலாக வச்சு பார்க்க முடியாது. வந்தியத்தேவன் கேரக்டருக்கு கார்த்திக் சார் அவ்வளோ சூப்பராக பொருந்திருக்காரு. ArunmozhiVarman கேரக்டருக்கும் ரவி சார் அதே போல தான் இருக்காரு. நந்தினி கேரக்டருக்கு குறிப்பா ஐஸ்வர்யா ராய் அவர்களை தவிர்த்து வேற எந்த நடிகையும் உங்களால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு நடிகை இருக்காங்கன்னா நீங்க சொல்லலாம் ரம்யா கிருஷ்ணன் சொல்லிட்டு. ஆனா நீங்களே பொருத்தி பாருங்க எந்த அளவு இருக்கும் ரெண்டு பேருக்கு ஈக்குவல் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அழகு அதிகமாக இருக்கணும், ஆபத்தும் அவங்க அதிகமாக இருக்க மாதிரி கண்களே காமிச்சிக்கிட்டு இருக்கணும், பர்ஃபார்மன்ஸும் ஹெவியாக இருக்கணும். இதெல்லாம் சிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியும். இது மாதிரி இந்தந்த கேரக்டருக்கு இந்தந்த நடிகர் நடிகைகள்னு கரெக்டாக எடுத்து போட்டிருக்காப்புல மணி சார். இதை படம் பார்க்குறப்ப உங்களாலே ஃபீல் பண்ண முடியும். அண்ட் ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு யூனிக் டச்சை கொடுத்துருப்பாருங்க. இது மணி சாரோட டச்சுனே சொல்லலாம். அதாவது உதாரணத்துக்கு இப்போ ArunmozhiVarman கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா படம் முழுக்கவே கோணி குறுகிற மாதிரி எங்கேயுமே காமிச்சிருக்க மாட்டாங்க. தலை குனிகிற மாதிரி கூட காமிச்சிருக்க மாட்டாங்க. ஆசி வாங்க குனிகிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி நேர்கொண்ட பார்வை மட்டும் தான் காட்டுவாங்க. அதாவது இந்த படத்துல ரவி சார் நடிக்கும் போது அவர்கிட்ட மணி சார் சொன்ன விஷயமே, இல்லைங்க நீங்க அங்கங்கெல்லாம் பார்க்கக்கூடாது, கீழெல்லாம் குனிஞ்சு பார்க்கக்கூடாது, நீங்க அருண்மொழிவர்மன் ராஜராஜ சோழன் கேரக்டர்ல பண்றீங்க, எப்பவுமே நேர்கொண்ட பார்வையா மட்டும்தான் இருக்கணும், நிமிர்ந்து பாருங்க. ஏன்னா உண்மையிலேயே வாழ்ந்த ராஜராஜ சோழன் கூட நேர்கொண்ட பார்வை மட்டும்தான் உருத்தாக்கி இருந்தாரு. அவரு இந்த கீழே பார்த்து நடக்கிறதோ ரொம்ப கூனி குறுவதோ இதெல்லாம் இருக்காது, சிங்க மாதிரி இருப்பார், அது மாதிரி தான் நீங்க இருக்கணும்னு மணி சார் ரவி சார் கிட்ட சொல்லியிருக்காரு. இதை படம் முழுக்க உங்களை பார்க்க முடியும் கண்டிப்பா. இது மாதிரி ஒவ்வொரு கேரக்டர் சார்ந்தும் அவரு ஒவ்வொரு யூனிக்னஸை கொடுத்துருக்காரு. நந்தினி கேரக்டர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே கண்களில் ஒரு ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும், தந்திரம் கண்களில் பாஞ்சிக்கிட்டே இருக்கும். குந்தவை கேரக்டரோட கண்களில் பார்த்தீங்க அப்படின்னா த்ரிஷா மேம் பண்ணியிருக்காங்களே, அந்த கண்களில் பார்த்தீங்கன்னா சோழ தேசத்துக்கு எப்பவுமே பிரச்சனை வராமல் நம்ம பாதுகாத்துட்டே இருக்கணும், சமல்டேனியஸா தன்னோட காதலை எண்ணியும் அவங்க அப்படியே போயிட்டு இருக்க மாதிரி இந்த ஓட்டங்களை கண்ணில் காட்டுவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு கேரக்டர்லையும் யூனிக்னஸ் உங்களை தெளிவாக பார்க்க முடியும். நாம இந்த ஃபகத் ஃபாசில் சாரை பொதுவாக சொல்லுவோம்ல, மனுஷன் கண்ணிலே நடிக்கிறார்ப்பான்ட்டு. லிட்டரலா இந்த படத்துல எல்லா கேரக்டர்ஸும் அப்படிதான் ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த கேரக்டர் செஷனை பேஸ் பண்ணி இன்னொரு முக்கியமான விஷயம் ஈக்குவல் பண்ணியிருக்காப்புல மணி சார். இந்த கேரக்டர் தான் உசத்தியானது, இந்த படத்துல இந்த கேரக்டர் தான் பயங்கரமா ஸ்கோப் கொடுக்கணும், அது போல எதுவுமே பண்ணல. எல்லா கேரக்டரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணியிருக்காப்புல. ஸ்க்ரீன்ல பாக்குறப்பையும் கரெக்டா ஒரு கேரக்டர் கை காட்டவே முடியாது, இந்த கேரக்டர் தான் படத்துல வந்து பயங்கரமா இருந்துச்சு, ஸ்கோப்பா இருந்துச்சுன்னு. வந்தியத்தேவன் பார்த்தீங்கன்னா கதை ஃபுல்லாக டிராவல் ஆகிற கேரக்டர். ஏன்னா அவரால் தான் கதை நகர்வுன்றது போயிட்டு இருக்கும், கதையிலேயும் சரி இந்த படத்துலையும் சரி. அதுக்காக அந்த ஒரு கேரக்டர் கை காட்டி இந்த கேரக்டர் அதிக ஸ்கோப் இருக்குன்னா சொல்லவே முடியாதுங்க. படத்தில் அந்த அளவு ஈக்குவல்னஸ் எல்லா கேரக்டர்ஸ்க்கும் கொடுத்து அழகு பார்த்துருப்பார் மணி சார். அதுதான் ஆக்சுவலாக படத்துக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாகவும் இருக்கு. அடுத்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட், இந்த வந்தியத்தேவன் அப்படின்ற கேரக்டர் இருக்குல்ல, அதை இந்த படத்தில் போர்ட்ரே பண்ணியிருக்க விதம் அவ்வளோ சூப்பராக இருக்கு.
வீரம் மிகுந்த ஒருத்தன், விவேகமும் கொஞ்சமாக சளைக்காத ஒருத்தன் தான். ரொம்ப ரொம்ப ஒரு நகைச்சுவையான ஒரு கேரக்டர் அவர். அது மட்டும் இல்லாமல் எந்த பொண்ணை பார்த்தாலும் ஃப்ளர்ட் பண்ணுவாப்புல, கிட்டத்தட்ட பிளே கார்டு மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்படிதான் அந்த படத்தில் கேரக்டரைசேஷன் பண்ணியிருப்பாங்க கார்த்தி சார் அந்த வந்தியத்தேவன் கேரக்டர். பொன்னியின் செல்வன் கதையில் இப்படி இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா எஸ், அதுலேயும் வந்தியத்தேவன் கேரக்டர் இப்படி தான் போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. ஸோ புக்கில் இருக்க அந்த கேரக்டரை திரைக்கு கொண்டு வரப்ப மணி சார் ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருப்பாருன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் எதையுமே சேஞ்ச் பண்ணல, அந்த கேரக்டர் அப்படியே கொண்டு வந்திருக்காரு. இந்த படத்துக்கு பெரிய சக்சஸ்ஃபுல்லான விஷயமாவும் அதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த கேரக்டர்லாம் சாதாரண கேரக்டர் கிடையாதுங்க. Vandiyathevan character M G R sir Ponniyin Selvan கதையை படமா எடுக்க முற்பட்டார்னு சொன்ன பார்த்தீங்களா, அப்போ அவர் சூஸ் பண்ண கேரக்டரே வந்தியத்தேவன் கேரக்டர் தான். அதை நான் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்ட் அதுக்கப்புறம் கை கூடல. அதுக்கப்புறம் அந்த ஒரு கதையை பொன்னியின் செல்வன் கதையை கையில் எடுத்தவர் கமல்ஹாசன் சார் அவர்கள். அவர் அந்த கதையை கையில் எடுத்ததும் அவர் பண்ண நினைச்ச கேரக்டர் கிட்டத்தட்ட வந்தியத்தேவன் கேரக்டர் தான். ஆனால் சிவாஜி சார் தான் கமல் சார் கிட்ட சொல்லியிருக்காப்ல, இந்த கேரக்டருக்கு ரஜினி சார் போடுங்க சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்படி எல்லாருமே பெரிய பெரிய நடிகர்கள் தான் அந்த ஒரு கேரக்டர் மேலே குறியா இருந்தாங்க. ஆனா அந்த கேரக்டரை ஸ்கிரீன் மூலமா நமக்கு பிரசன்ட் பண்ணிருக்காப்ல கார்த்தி சார். இது எத்தனை நடிகர்களுக்கு இந்த கொடுப்பனை கிடைக்கும்னு தெரியலங்க அந்த கேரக்டர் ஏற்று நடிக்கிறதுக்கு. ஏன்னா அவ்வளோ ரசனை மிகுந்த கேரக்டரா அந்த வந்தியத்தேவன் கேரக்டர் இருக்கும். இதுக்கு கார்த்திக் சாரை கொடுத்து கரெக்டா அந்த கேரக்டர்ல பொருந்த வச்சிருக்காருல மணி சார், ஹேட்ஸ் ஆஃப். இந்த படத்தோட அடுத்த ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த வால் நட்சத்திரம் இருக்குல்ல, அதை வச்சு சொல்லலாம். அதுல என்னப்பான்னு கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குங்க. ஆக்சுவலாக அது கதைக்காக கற்பனையாக கொண்டு வரப்படுறது கிடையாதுங்க. உண்மையிலேயே அந்த காலகட்டங்களில் வானில் ஒரு வால் நட்சத்திரம் தோன்றுது அப்படின்னா அரச குடும்பத்துக்கு ஏதோ ஆபத்து இருக்குன்னு அர்த்தம். அந்த அரசாட்சியை சரீர நிலைமை ஏற்படலாம், அரச குடும்பத்தில் இருக்க முக்கியமான உறுப்பினர் யாருக்காவது மரணம் சம்பவிக்கலாம். இது போல பல விஷயங்களை அந்த வால் நட்சத்திரம் குறிக்கும். இது சோழர்கள் பாண்டியர்கள் எல்லாருமே நம்பியிருக்காங்க இந்த விஷயத்த, நடந்திருக்கு லிட்டரலா, ஓகேவா. குறிப்புகள் நிறையவும் அதுதான் உணர்த்துது. அப்பேற்பட்ட வால் நட்சத்திரம் அப்படின்றது இந்த படத்துல ஆரம்பத்திலே வந்துடும். அங்க இருந்தா கதை நகரும், படம் முடிகிற வரைக்குமே அந்த வால் நட்சத்திரம் போயிட்டு இருக்கும், டிராவல் ஆயிட்டு இருக்கும். ஸோ அதை வச்சு நம்மளால ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்க முடியும். ஓகே, அரச ரத்தம் குடிக்கிறதுக்கு வால் நட்சத்திரம் காத்துக்கிட்டு இருக்கு, இன்னும் அரசர் யாரும் இறக்கல, இறந்ததுக்கு அப்புறம் தான் வால் நட்சத்திரம் போகும் போல இருக்கு அப்படின்னு நாமளே ஸ்டோரி கூட ஈஸியாக கனெக்ட் ஆயிடுவோம். உண்மையான விஷயத்த பொன்னியின் செல்வன் கதையில பார்த்து அதை அப்படியே திரையில பாக்குறப்ப நமக்கு ஒரு கனெக்ட் உண்மை நிகழ்வோடு சேர்ந்து கிடைக்குது. இந்த படத்துல உயிருள்ள மனுஷங்க மட்டும் இல்லாம வால் நட்சத்திரமும் ரோல் பிளே பண்ணிருக்கு அப்படின்றத மக்கள் தெரிஞ்சுக்கங்க, படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இது எத்தனை படங்களுக்கு அமையும்னு தெரியலங்க. அதாவது ராஜா ராணி காலத்து படங்கள் அப்படின்னாலே இந்த தங்க ஆபரணங்கள் அப்படின்றதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒண்ணு. இந்த படத்துல நிறைய தங்க ஆபரணங்களை உங்களால பார்க்க முடியும். அதுல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கோல்டு, அதுவும் ராஜராஜன் அணிஞ்சிருக்க தங்கம்லாம் அவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்கும், எல்லாமே ஒரிஜினலாக பயன்படுத்தியிருக்காங்க. எனக்கு என்ன புரியலன்னா இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த தங்கத்தெல்லாம் பத்திரமா வச்சிருக்கணும் பார்த்தீங்களா, அந்த ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துட்டு போகிற இடத்துல வைக்கணும். இதெல்லாம் எப்படி கரெக்டாக பண்ணியிருப்பாங்க, எப்படி பொருள் மிஸ் ஆகாம போயிருக்கு, இதில் நினைக்கும் போது ஆச்சரியமா இருக்கு. இந்த கோல்டுல ஒரிஜினல் வரைக்கும் நம்ம பயன்படுத்தணும்னு யோசிச்சிருக்காங்கன்னா அதோட அவுட்புட் ஸ்க்ரீன்ல வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. ஸ்க்ரீன்ல பார்க்கறதுக்கு பொய்மைன்றது பெருசா இல்லாம நம்பகத்தன்மை கொஞ்சம் ஈஸியாக கிடைக்குது. அடுத்த ப்ளஸ் பாயிண்ட் சிஜி ஒர்க். ஒரு பீரியட் ஃபிலிம் எடுக்கிறோம் அப்படின்னாலே சிஜி ஒர்க் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒன்று.
சிஜி ஒர்க்கு பெருசாக இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னா ஆயிரத்தில் ஒன்று எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா செல்வராகவன் சார் அவரால் மட்டும் தான் இந்த வேலையெல்லாம் முடியும். அவர் விடுங்க, அவர் ஒரு தனி ஸ்டஃப், தனி டேலண்டடு. இந்த பக்கம் மணி சார் கிட்ட வந்தீங்க அப்படின்னா இந்த படத்தில் சிஜி ஒர்க்கை நிறைய யூஸ் பண்ணியிருக்காப்புல. ஆனால் எங்கேயுமே கிராஃபிக்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாதுங்க. அவ்வளோ தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. மிகைப்படுத்தி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது. குறிப்பாக இந்த கடலில் படகுகள் சார்ந்ததுன்னா காட்சி அமைப்பு போகிறதுனா அது எல்லாத்தையும் சிஜியில் தான் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ரியாலிட்டியாக இருக்குது. நான் இது வரைக்கும் சொன்ன ப்ளஸ் எல்லாத்தையுமே கடந்து நிற்கிற ஒரு ப்ளஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இசை புயலோட மியூசிக் தான். படத்தில் புயல் எப்படா வரும், ஏன்னா கதைப்படி பார்த்தீங்கன்னா புயல் ஒன்று வரும். அதே படத்தில் எப்படா அந்த இசை புயல் வர வரும் நம்மளை காக்க வைக்கிற அளவுக்கு தான் அவரோட மியூசிக் இருந்துச்சுங்க. அங்கங்கே கொஞ்சம் அப்படியே சீன் எதனா லேக் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே ரஹ்மான் சாரோட மியூசிக் தன் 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 அப்படியே மேலே தூக்கிட்டு போயிடும். கரெக்டாக யூஸ் பண்ணியிருந்தாருங்க. எங்கெங்கே மியூசிக் வரணும் எங்கெங்கே வரக்கூடாதுன்றதுல அந்த மனுஷனுக்கு இருக்கிற தெளிவை வேற யாராலும் அடிச்சுக்க முடியாது போல இருக்கு. அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு. படம் ஓரளவுக்காவது தொய்வில்லாமல் போகுதுன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்ததே ரஹ்மான் சாரோட மியூசிக் தான். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அதுலேயும் அவர் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா இந்த தீம் மியூசிக் அப்படின்ற கான்செப்டுக்குள்ளே பெருசாக போகாத ஒரு நபர். ஆனால் இந்த படத்தில் அவர் அந்த ஒரு இலக்கணத்தை உடைச்சிருக்காரு, அவருக்கான ஒரு தனிப்பட்ட இலக்கணத்தையே. இந்த சோழா சாங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாங்கோட துணுக்குகளை படம் முழுக்கவே பயன்படுத்தியிருப்பாருங்க. எப்பப்பெல்லாம் சோழ சாம்ராஜ்யம் எழுந்து நிற்கிற மாதிரி காண்பிக்கப்படுதோ, வெற்றி முரசு எப்பப்பெல்லாம் ஒழிக்கப்படுதோ, எப்போ ஒரு கோட்டையை இந்த சோழர்கள் கைப்பற்றுறாங்களோ அந்த நேரத்துலலாம் அந்த சோழா சோழா, ஏன்னா சோழ வம்சத்தை பெருசாக பேசுகிற மாதிரி இருக்கும் அந்த பாட்டில் இருக்க லிரிக்ஸ் எல்லாமே. அந்த மியூசிக் அப்படியே ஹிண்ட் பண்ணி ஹிண்ட் பண்ணி ஹிண்ட் பண்ணி நம்மள அந்த வைபிலேயே வச்சிருப்பாரு. நான் சொன்னது இந்த ஒரு உதாரணம் மட்டும் தான். படம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பல உதாரணத்தை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஓ, மியூசிக் இந்த படத்துக்கு இவ்வளோ பக்கபலமாக இருந்திருக்கான்னு சொல்லிட்டு. இந்த ப்ளஸ் பட்டியலில் நம்ம பார்க்க போகிற கடைசி ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா காஸ்டியூம்ஸ் அண்ட் கேமரா. இந்த படத்தில் காஸ்டியூம் ஒவ்வொரு கேரக்டருக்கும் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த காஸ்டியூம்ஸே கிட்டத்தட்ட அந்த கேரக்டரோட குணாதிசயத்தை சொல்கிற மாதிரி தான் முழுக்க முழுக்க இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அண்ட் இந்த கேமரா ஒர்க் சொன்னோம் பார்த்தீங்களா, வேற மாதிரி இருக்குங்க படத்தில். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு படத்துக்கெல்லாம் கேமரா ஒர்க் பண்ணுறது தனி திறமை வேணும். அந்த திறமை இந்த படத்தோட கேமராமேனுக்கு முழுக்க முழுக்க இருக்குன்றதா உண்மையே. இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம், அதாவது இப்போ ஒரு பெரிய படம் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்க, நிறைய அசிஸ்டன்ட் இருப்பாங்க, கேமரா அசிஸ்டன்ட்னு சொல்லிட்டு. பின்னாடி இந்த கேரக்டர் எங்கே நிற்கும், அந்த ஸ்க்ரீனில் வரப்போகிற கேரக்டர் பின்னாடி ஏதோ சுவத்தில் ஒரு சின்ன சாய் எதனா பட்டிருக்கும். ஆனால் அந்த ஷூட்டிங்கில் இருக்க க்ரூ என்ன பண்ணுவாங்க, சில பேர் டேக் போகிறதுக்கு முன்னாடி போயிட்டு அதை நின்று தொடச்சிக்கிட்டு இருப்பாங்க, சின்ன துணுக்க தொடச்சிக்கிட்டு இருப்பாங்க. கேட்டால் பர்ஃபெக்டாக இருக்குது சார் ஃப்ரேம் அப்போதான் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி விஷயத்துல இந்த படத்தில் உடச்சிருக்காங்க. அது போல் ரொம்பலாம் மெனக்கெடலை. ஏன்னா அதுமாதிரி ரொம்ப மெனக்கெட்டு கேமரா ஒர்க் பண்ண படங்கள்லாம் கீழே போயிருக்கு. மெனக்கெடாமல் ஆடியன்ஸ்க்கு எதை கன்வே பண்ணணும், ரியாலிட்டியாக கொடுக்கணும்னா இதெல்லாம் அங்கே இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும், அப்படியே போட்டோம். இப்படி நினச்சி பண்ண படங்கள்லாம் எங்கேயோ போயிருக்கு. அந்த வரிசையில் எந்த படமும் சேர்ந்துருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா படத்தில் கேமரா ஒர்க் அப்படின்றது ரியாலிட்டியாக இருக்குது, மக்களுக்கு கனெக்ட் ஏற்படுத்துகிற மாதிரி தான் ஒவ்வொரு ஃப்ரேமையும் செதுக்கியிருக்காங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஆதித்த கரிகாலன் வந்து ஒரு பெரிய டயலாக் ஒன்று டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஃப்ரேமிங்கிறதே சரியாக இருக்காத மாதிரி இருக்கும், அலங்கோலமான ஃப்ரேமிங் மாதிரி தெரியும். மணி சார் படத்தில் இது நடந்திருக்கு, அதுதான் ஹைலைட்டே இதில். ஏன்னா மணி சாரோட படங்கள் ஃப்ரேமிங்க்கு தான் பேசப்படும். ஆனால் இந்த படத்தில் ஆதித்த கரிகாலன் கேரக்டர் அந்த டயலாக்லாம் பேசுகிறப்ப அவ்வளோ ஃப்ரேம் அலங்கோலமாக இருக்கும், கரெக்டான ஸ்ட்ரக்சர்லேயே இருக்காது. ஆனால் அந்த சீனுக்கு அதான் தேவைப்படுச்சு. படம் பார்த்தா உங்களுக்கு ஒன்றும் புரியும். நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பொன்னியின் செல்வன் படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ல என்னென்ன அதை பற்றி தான். அடுத்ததாக பார்க்க போகிறதா முக்கியமான விஷயம். பல பேர் இதை தான் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் என்னென்னலாம் மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு ப்ளஸ் தான் நிறைய இருந்திருக்குங்க, மைனஸ் ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு. இருந்தாலும் ஒரு படம் பார்த்துட்டு எனக்கு என்ன தோணுதோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல தான் இந்த படத்தில் மைனஸ் என்னென்ன இருந்துச்சு அப்படின்றத பற்றி உங்ககிட்ட வெளிப்படையாக சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மொதல் மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட இன்டர்வல் பிளாக் வருது பார்த்தீங்களா, அதில் வந்த சீக்வன்ஸும் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் இருக்கு பாருங்க, அதில் வந்த சீக்வன்ஸும் கரெக்டாக பொருந்தாத மாதிரியே இருந்துச்சுங்க. அப்படியே மொட்டை மொட்டையாக முடிச்சுட்டு போகிற மாதிரி இருந்தது. புரியுது, அந்த புத்தகத்தில் இருக்கிற கதையை அப்படியே படமாக எடுக்கிறப்ப இதை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும் ஆடியன்ஸ். ஆனால் எனக்கு அந்த இடத்துல தொய்வு ஏற்பட்டுச்சுங்க. ஏன்னா பொன்னியின் செல்வன் கதையை மையமாக வச்சு வெளியே வந்திருக்க படம் தான் அது. அதை அப்படியே படமாக எடுக்கிறேன்னா மணி சார் சொல்லலை, கற்பனைகள் உள்ளே இருக்கணும்னு அவரே சொல்லியிருந்தாப்புல. அப்படி இருக்கிறப்ப ஏதாவது ஒன்று ரெண்டு கற்பனை அள்ளி தெரிச்சு இந்த இன்டர்வல் பிளாக்கையும் இந்த கிளைமேக்ஸ் சீக்வன்ஸையும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தான் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். அடுத்த மைனஸும் அந்த கிளைமேக்ஸை ஒட்டுன ஒரு மைனஸ் தான். ஒரு பெரிய சண்டை காட்சிங்க, ரொம்ப நீண்டு போய்கிட்டு இருக்கும். அந்த படத்தில் பட்டு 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 பண்ணு ஒரு ஒரு சீக்வன்ஸை கொண்டு போவோம். காரணம், அந்த அஞ்சு புத்தகத்தையும் ரெண்டு பாட்டில் கொடுக்கணும்னா இவ்வளோ ஸ்பீடு வேணுன்றது நம்மளுக்கு தெளிவாக புரியுது, கனெக்ட் ஆகுது. அப்பேற்பட்ட அந்த படத்தில் எதுக்காக அந்த போட் ஃபைட் சீன் மட்டும் இவ்வளோ தூரம் லென்த்தியாக கொண்டு போனாங்கன்றதான் புரியாமே இருந்துச்சு. படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் புரியுது, ஓ கிளைமேக்ஸை ஃபுல்ஃபில் பண்ணணும், அது வரைக்குமா சீனை எடுத்தாதான் நம்ம செகண்ட் பார்ட் லீடு கொடுக்க முடியுன்றதுனாலேயே அந்த குறிப்பிட்ட சண்டை காட்சி அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போனது நமக்கு தெளிவாக புரிஞ்சுது படம் முடிஞ்சதுக்கப்புறம். ஆனால் இந்த படத்தில் லேகுன்னு பார்த்தீங்கன்னா அந்த போட் ஃபைட் தான். மூணாவது மைனஸ் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே. இந்த கதையை படமாக எடுக்கிறது எவ்வளோ சவால்னு புரியுது, புரியாமல் பேசல புரியுது, வேற யாராலையும் சாத்தியமாகாது, மனுஷரால் மட்டும்தான் சாத்தியமாகும், அதுவும் தெரியுது. ஆனால் ஸ்க்ரீன் பிளே இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக கொண்டு போயிருந்தாங்கன்னா படம் லைட்டாக லேக் அடிச்சது பார்த்தீங்கன்னா அது கூட இல்லாமல் பண்ணியிருக்கலாம். அடுத்த மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகன் கேரக்டர். அந்த கேரக்டரையும் புக்கில் இருக்க மாதிரி தான் கொண்டு வந்திருக்காப்புல மணி சார், புரியுது. ஆனால் அந்த கேரக்டருக்கு கொஞ்சம் வெயிட் இவர் ஏற்றி இருந்தாருன்னா கதையோட போக்கு இன்னும் நல்லாயிருக்கும். அதான் பொதுவாக சொல்லுவாங்களாங்க, ஒரு படத்தில் வில்லன் கேரக்டர் எந்த அளவு பவர்ஃபுல்லாக இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த படத்தோட வெற்றியாக அமையும்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ தான் ஹீரோ அந்த வில்லனை எப்படி சமாளித்து கடைசியில் ஜெயிக்கிறாப்புல, இதை பார்க்குறப்ப நம்மளுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த படத்தில் அது கொஞ்சம் பின்னாடி போன மாதிரியே இருக்குது. நான் அதுக்காக மதுராந்தகனை வில்லனா சித்தரிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த சுந்தர சோழ மகாராஜா இருக்கார்ல, அவருக்கு ஆப்போசிட்டா, அதாவது அவர் தான் அடுத்த அரியணை சொல்லிட்டு இந்த பழுவேட்டரையர் தலைமையான சிற்றரசர் எல்லாருமே ஆசைப்பட்டு இருக்கிறது மதுராந்தகன் தான், அந்த அரியணையில் அமர வைக்கணும்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த கேரக்டரை இன்னும் கொஞ்சம் மெருகத்தி இருந்தாருன்னா சூப்பராக இருந்திருக்கும். இப்போ நான் சொல்ல போற மைனஸ் தான் இந்த படத்துல இருக்க பெரிய மைனஸ்னு சொல்லலாங்க. இதை படத்துல மாத்திருப்பான்னு நினைச்சேன், பட் மாத்தல. அது எனக்கு ஒரு சின்ன ஏமாற்றம். ஏன்னா சோழர்களை பத்தி நிறைய வீடியோஸ் நம்ம மேக் பண்ணி போட்டிருக்கோம். அப்போ ரிசர்ச் பண்ணி நாங்கள் படிக்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும், இவ்வளோ பண்ணியிருக்காங்க சோழர்கள்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்டவங்களையே கொஞ்சம் ஒரு மாதிரி சொல்ற மாதிரி தான் அந்த ஒரு விஷயம் இருக்கும். அதாவது ஆதித்த கரிகாலன் உண்மையிலே வாழ்ந்த அரசர் இருக்கார்ல, அவருக்கு இந்த கள்ளு குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது.
கெட்ட வழியை விரும்பாத ஒரு அரசர் அவர். ஆனால் கதையில் அங்கங்கே புனையப்பட்டிருக்க ஒரு சில விஷயங்கள் அதில் கூட இவ்வளோ மோசமாலாம் வராது. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொண்ணை மறக்கணும், வேற எந்த பொண்ணும் இல்லை, நந்தினியை மறக்கணும், அவங்க செஞ்சதெல்லாம் மறக்கணும், அவங்களுக்கு இவர் செஞ்சதெல்லாம் மறக்கணும், இது எல்லாத்தையும் சேர்ந்து ஏதோ கல்லுக்கு ஒரு அடிமையான மாதிரி காமிச்சிருப்பாங்க படத்தில். இதை சுத்தமாக ஏற்றுக்க முடியல. இந்த மைனஸ் பட்டியல கடைசியாக இருக்க மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாண்டிய மன்னனுக்கு நந்தினி உதவி செய்ய போவாங்க. அந்த நேரத்தில் தான் ஆதித்த கரிகாலன் அந்த பாண்டிய மன்னனை சாகடிச்சிருவாப்புல. அதுக்கப்புறம் தான் நந்தினி ஒரு வெஞ்சினம் கொண்டவங்களா மாறுவாங்க. இந்த விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, இது சரியா கன்வே ஆகல ஆடியன்ஸ்க்கு. ஏன்னா நந்தினிக்கும் அந்த பாண்டிய மன்னனுக்கும் இடையில என்ன உறவு, எதுக்காக அவரை கொன்னதுக்காக இவங்க இந்த அளவுக்கு கோவப்படுறாங்க, இதை தெளிவா ஃபர்ஸ்ட் பார்ட்ல சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நமக்கு இன்னும் நம்பகத்தன்மை ஏற்பட்டிருக்கும். ஓ, இதனாலதான் நந்தினி அவர்கள் இவ்வளோ கோவமா இருக்காங்களா சோழ பேரரசு மேல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ஒரு விஷயம் ஆடியன்ஸ் கிட்ட சரியா கன்வே ஆகாம இருக்கிறது பெரிய தொய்வாக தான் நான் பாக்குறேன் அந்த படத்துல. ஏன்னா கதையை படிச்சது பாக்குறப்ப அந்த ஒரு தொய்வு தெரியுது. அதை மட்டும் அவங்க டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அந்த பாண்டிய மன்னன் நந்தினி இந்த ரெண்டு பேரும் உறவு சார்ந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்கன்னா சரியான புரிதல் கிடைச்சிருக்கும். அன்பார்ந்த மக்களே, இந்த படத்துல இருக்க ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்ன, மைனஸ் பாயிண்ட்ஸ் என்னென்ன எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அடுத்தபடியா இந்த படம் சார்ந்த ஆவலில் இருப்பீங்களா ஃபேன்ஸ், ரசிகர்கள், உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை சொல்றேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மணி சார் இந்த படத்தை எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, அதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கதையை படமாக எடுக்கிறதுல நிறைய சவால்கள் இருக்கு. உதாரணத்துக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட கதையில இருக்க ஒரு குறிப்பிட்ட சீனை நான் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அதுல எனக்கு ஆயிரத்தெட்டு தாட் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த கேரக்டர் இப்படி நடந்து வரலாமா, இந்த குதிரையில வரலாமா, இந்த கேரக்டர் பின்னாடி இவ்வளவு வீரர்கள் இருக்கலாமா, அந்த இடத்துல ரெண்டு பனைமரம் இருக்கணுமா, அது இது அவ்வளோ தாட்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கும். இது எல்லாம் தாண்டி நான் ஃபைனல் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் எல்லா டெக்னீஷியனும் சேர்ந்து அதுக்கு ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் நம்மளால பார்க்க முடியும். இவ்வளோ விஷயங்கள் ஒவ்வொரு சீன் சார்ந்த யோசனையாக ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி நூற்றி ஐம்பதே நாட்களுக்குள்ள ரெண்டு பார்ட்டையும் எடுத்து முடிச்சிருக்காருன்னா செம்ம பெரிய விஷயங்க. அந்த அளவுக்கு மணி சார் கிளாரிட்டியா இருந்திருக்காருன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிட்டு படம் பாருங்க. ரெண்டாவது விஷயம், நம்ம இந்த படத்தோட டீசர் ட்ரைலர்லாம் சார்ந்து ஒரு சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா. இந்த பட்டை எங்கப்பா நாம மட்டும் தான் இருக்கு, திலகம் மட்டும் தான் இருக்கு அப்படின்ட்டு டீசர் அப்போ முன் வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் ட்ரெய்லர்ல அந்த குறையை தீர்த்தாங்க, பட்டை வந்துச்சு தெளிவா. சரி, படத்துல எதனா சித்து வேலை பண்ணிருப்பானா போய் பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லைங்க, பட்டை முழுக்க முழுக்க இருக்கு. ஏன்னா சோழர் வரலாறுன்னு சொல்லிட்டு ஒரு கதையை எடுக்க போயிட்டு அதுல பட்டையே இல்லாம இருந்தா எப்படி இருக்கும், நம்பகத்தன்மை சுத்தமா இருக்காதுல. ஸோ இந்த படத்துல நாம சர்ச்சைக்கு வித்துடன் நினைச்ச அந்த ஒரு குதர்க்கமான விஷயம்லாம் கிடையாது, பட்டையும் இருக்கு, நாமமும் இருக்கு. மூணாவது மிக முக்கியமான விஷயம் ரசிகர்கள் மனசுல வச்சுக்க வேண்டியது, இந்த படம் பார்க்க போறவங்களா இருக்கட்டும், படம் பார்த்துட்டு வந்தவங்களா இருக்கட்டும், தயவு செஞ்சு பாகுபலி கூட இதை கம்பேரே பண்ணாதீங்க. எதுக்காக சொல்றேன்னா, பாகுபலியோட பட்ஜெட் வேற, இந்த படத்தோட பட்ஜெட் வேற. பாகுபலி கதையே கிட்டத்தட்ட பொன்னியின் செல்வன் கதையிலேருந்து இன்ஸ்பயர் ஆகி வெளியே வந்தது தான். இது எத்தனை பேர் தெரியும் தெரியல. உதாரணத்துக்கு இந்த பொன்னி நதி தந்த செல்வன் ஒரு ஸ்டோரி இருக்கு பாத்தீங்களா, இதை அப்படியே அந்த குறிப்பிட்ட பாகுபலி படத்துல நம்மளால பார்க்க முடியும். அதான் ரம்யாகிருஷ்ணன் கேரக்டர் குழந்தைய பாகுபலியை தூக்கி கையில பிடிச்சிருக்க மாதிரி காட்டுவாங்க பாருங்க, ஃபுல்லா அந்த தண்ணி ஓடிட்டு இருக்க நேரத்துல. இது எல்லாமே இங்கிருந்து போனதுதான், பொன்னியின் செல்வன் கதையிலிருந்து எடுக்கப்பட்ட காட்சி தான் அதெல்லாம். ஸோ இங்கிருந்து அங்க போயிருக்கு, அங்கிருந்து எதுவுமே வரல. அப்படி இருக்கிறப்ப அந்த படத்தோட கம்பேர் பண்ணி அந்த படம் அளவுலாம் இல்லப்பா, பொன்னியின் செல்வன் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க.
ஏன்னா நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு கன்வின்ஸ் ஆகலாம் கூட இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அதை தெளிவாக கேளுங்க. பாகுபலி அப்படின்றது முழுக்க முழுக்க கற்பனை கதை. ஸோ ஸ்க்ரீன் பிளேக்காக அதோட ரீச்சுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, என்ன சேஞ்ச் வேணாலும் கொண்டு வருவாங்க. ஆனால் ponniyin selvan அப்படின்றது தமிழக மக்களால் நேசிக்கப்படுற ஒரு கதை. ஐந்து புத்தகங்களும் இப்போ வரைக்கும் பல தலைமுறைகள் தாண்டி நின்றுகிட்டு இருக்கு. எல்லாருமே படிக்க ஆசைப்பட்டு இருக்க புத்தகங்கள். ஸோ அந்த கதையில இருக்க ஒவ்வொரு கேரக்டரை பற்றியும் தமிழக மக்களுக்கு தெளிவாக தெரியும். எல்லாருக்கும் தெரியலனாலும் பெரும்பாலான மக்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட கதையை படமாக கொடுக்குறப்ப அந்த கதையில இருக்கிற விஷயங்கள் தான் உண்மையாக கொண்டு வரணுமே தவிர முழுக்க முழுக்க கற்பனையை கொண்டு வந்துட்டாருன்னா முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் முழுக்க முழுக்க கற்பனையாக உள்ள மனுஷன் ட்ரை பண்ணியிருந்தாருன்னா இது ponniyin selvan கதையாக இருக்காது, பாகுபலி பார்ட் த்ரீயா தான் இருந்திருக்கும். ஸோ இந்த சுதந்திரம் உங்களுக்கு தெரியுதா? ponniyin selvan படம் பண்றதுல இருக்கிற சவாலும் பாகுபலி படம் பண்றதுல இருக்கிற அந்த சுதந்திரமும் உங்களுக்கு தெளிவாக புரியுதா? இது எதுக்காக இவ்வளவு அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்ற படம் வந்துச்சு. நாம என்ன பண்ணோம்? கொண்டாட மறந்துட்டோம். படம் ஃபெயிலியர்னு முத்திரையை குத்தணும். பத்து வருஷம் கழிச்சு நம்ம அதை கொண்டாடணும். இப்பேற்பட்ட படத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோமா கொண்டாடாமன்னு சொல்லிட்டு அதோட விளைவு என்ன ஆச்சு? அதுக்கப்புறம் பீரியட் ஃபிலிம் ஒன்றுன்றத தமிழ் சினிமா பார்க்கவே மறந்துடுச்சு. ஃபுல்லாக நம்ம வேற பக்கமாக போயிட்டோம் சினிமாவில். ஆனால் அப்போ மட்டும் ஆயிரத்தி ஒன்று படத்தை நம்ம தூக்கி கொண்டாடி இருந்தா அதே மாதிரி நிறைய படத்தை நம்ம பீரியட் ஃபிலிம் சார்ந்து பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த கொடுப்பனை நம்மளுக்கு இல்லையே. அதே மாதிரி தப்பை நம்ம திரும்பவும் பண்ண வேண்டாம். நீங்கள் ponniyin selvan படத்தை வரவேற்தீங்க அப்படின்னா இது மாதிரி நாளைக்கு இன்னும் நிறைய படங்கள் வரும். ஏன்னா இப்போ இந்த படம் சார்ந்த ஒரு அறிவிப்பு வெளியாச்சுல, ponniyin selvan அப்படின்ற படம் வரப்போது மணிரத்னம் சார் எடுக்க போகிற இவ்வளோ பேர் நடிக்கிறாங்கன்னு. இந்த செய்தி வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் சோழ மன்னர்கள்லாம் யார் யார், இவங்களாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க, இப்போ என்னென்ன கல்வெட்டுகள் எங்கெங்க இருக்குது, இதை பற்றி நம்ம தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சோம். இப்போ எங்களை மாதிரி கிரியேட்டர்ஸ்லாம் அந்த யூடியூப்ல பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டை மேக் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சோம். லட்சக்கணக்கான மக்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஓ இவ்வளோ ராஜாக்களாக இருந்தாங்களான்னு சொல்லிட்டு. இது மாதிரி நல்ல விஷயம் தொடர்ந்து நடக்கும். இது மாதிரி பீரியட் ஃபிலிம்ஸ் வர ஆரம்பிச்சதுன்னா உண்மையான தகவல்களை மக்கள் நிறைய தெரிஞ்சுக்க முடியும் எங்களை மாதிரி நிறைய கிரியேட்டர்ஸால. ஸோ இதுக்காக தான் சொல்கிறோம், நீங்கள் வரலாற்று படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க ரசிகர்கள் அப்படின்னா நிறைய நம்மளோட வரலாறுகளை தினமும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அண்ட் ஃபேன்ஸ்க்கு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ponniyin selvan படம் இருக்குல்லங்க, இதில் சொல்லப்பட்டிருக்க எல்லா நிகழ்வுகளும் உண்மை கிடையாது. இதில் வந்திருக்க எல்லா கேரக்டர்ஸோட குணாதிசயமும் அப்படியே உண்மையான வாழ்க்கையில இருந்தது கிடையாது. கதையில கற்பனை, அந்த கற்பனை இங்கே கொண்டு வர்றப்ப லேசாக மேலே கொஞ்சம் கற்பனை, இப்படி தான் இதில் ஃபுல்லாக வடிவமைச்சிருக்காங்க. இன்னும் உங்களுக்கு ஓப்பனாக சொல்றதா இருந்தால், கல்கி அவர்கள் ponniyin selvan எழுதினார் பார்த்தீங்களா, அதில் சொல்லியிருந்த கேரக்டர்ஸில் நிறைய கேரக்டர்ஸ் உண்மையிலேயே வாழ்ந்ததே கிடையாது. உதாரணத்துக்கு நந்தினி கேரக்டருக்கு பாருங்க, அப்படி ஒரு கேரக்டர் உண்மையிலே கிடையாது. ஆனால் கதையோட ஓட்டத்துக்காக அந்த கேரக்டரை கொண்டு வந்து வச்சிருந்தாங்க, அவ்வளவுதான். ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு இதுதான் உண்மையான வரலாறுன்னு யாரும் தப்பான முடிவுக்கு வந்துடாதீங்க. அல்டிமேட்டா இந்த படத்தோட ரிவ்யூல கடைசியாக உங்ககிட்ட சொல்லி முடிக்கிற விஷயம், இந்த ponniyin selvan கதையை படிச்சிருப்பீங்களே, உங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம படிக்கிறப்ப ஒவ்வொரு கேரக்டர் இப்படி தான் இருக்கும்னு நம்ம இமேஜின் பண்ணியிருப்போம். அந்த இமேஜினேஷன்ஸை அப்படியே ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்காரு மணி சார். சூப்பராக பண்ணியிருக்காருங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் வேணாம். ஆனால் கதை படிக்காமல் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு புரியாது அவ்வளோ சீக்கிரம். உதாரணத்துக்கு ஐஸ்வர்யா ராய் அவர்கள் ரெண்டு கேரக்டர் ஏற்று நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் அந்த நந்தினி கேரக்டரை எல்லாரும் பிடிச்சிருவாங்க ஈஸியாக. ஆனால் இன்னொரு கேரக்டர் ஒன்று வரும், அதை நான் சொல்லி ரிவீல் பண்ண விரும்பல, படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
அந்த கேரக்டர் எதுக்காக வந்துச்சுன்னு தெரியாமல் இருக்கும் இந்த கதை படிக்காதவங்களுக்கு. ஆக்சுவலாக செகண்ட் பார்ட்டோட லீடாக அந்த கேரக்டர் தான். ஸோ நீங்கள் படம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களை படிச்சுட்டோ இல்லை படிச்சவங்ககிட்ட கேட்டு லைட்டாக தெரிஞ்சுக்கிட்டோ போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்படி வேற வழியே இல்லையா, நம்ம சேனல்லேயே பொன்னியின் செல்வன் சார்ந்த நிறைய வீடியோஸ் இருக்குது, அதை பாருங்க, உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். ஆக்சுவலாக மணிசாரை விடுத்து வேற யாராலையும் இந்த படத்தை சாத்தியப்படுத்தியிருக்கவே முடியாது. படம் பார்த்து சொல்கிறோம், அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காருங்க. நாமெல்லாம் குடும்பத்தோடு தியேட்டருக்கு போய் பார்க்க ஏற்ற படம் தான் இந்த பொன்னியின் செல்வன். மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் போனப்பவே அவ்வளோ பேர் குடும்பம் குடும்பமாக வந்திருந்தாங்க. ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு படம். அந்த அளவுக்கு வேர்த்தான படமா கேட்டீங்கன்னா எஸ், வேர்த்தான படம் தான். இதில் நான் மைனஸ் நிறைய சொல்லிட்டேன். சொன்னாலும் வேர்த்தான படம் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் படத்தில் இருக்குது. நீங்கள் போய் பாருங்க, உங்களுக்கே புரியும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.